வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும். வலி கிழக்கு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம். தையிட்டி விகாரைக்கு அருகே மற்றுமொரு சட்டவிரோத கட்டடம். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய 15 இந்திய மீனவர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. வங்கிக் கணக்கிற்குள் அத்துமீறி நுழைந்து பெருந்தொகை பணத்தை திருடிய பல்கலை மாணவன் கைது. பிரகீத் எக்னெலிகொட கொலை வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழில் தீயில் எரிந்து உயிரிழந்த கர்ப்பிணி அரச அதிகாரி, கணவர் 5 மாதங்களின் பின் அதிரடி கைது. வெளிநாட்டு பெண்ணிடம் பாலியல் சேட்டை, தலைமை பௌத்த பிக்கு கைது. கொடூரத்தின் உச்சம், வயலில் கிடந்த புதிதாக பிறந்த சிசு. நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு. நூலிழையில் தப்பிய 191 விமான பயணிகள். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கோயில் நிலத்தில் புதைக்கப்பட்ட 100 பெண்கள். பகீர் கிளப்பிய சம்பவம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழருக்கு எதிராக இடம்பெற்றது இனப்படுகொலை. அதற்கு தாமதமற்ற சர்வதேச நீதி வேண்டும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது.
தமிழருக்கு எதிராக இடம்பெற்றது இனப்படுகொலை. அதற்கு தாமதமற்ற சர்வதேச நீதி வேண்டும் என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. புதிதாக தெரிவு செய்யப்பட்ட வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வு தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தலைமையில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அமர்வில் தவிசாளர் தியாகராஜா நிரோஷினால் இந்த தீர்மானம் முன்வைக்கப்பட்ட போது அரசியல் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பால் உறுப்பினர்களின் வரவேற்பினை பெற்று தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தினை முன்வைத்த தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் உரையாற்றுகையில், இலங்கையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களால் வரலாற்று ரீதியில் நாம் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளோம். எம்மீதான இனப்படுகொலை அரச கொள்கையாக இடம்பெற்றுள்ளது. எமது பூர்வீக தாயகமான வடக்கு கிழக்கில் நிலங்கள் திட்டமிடப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. பௌத்த சிங்கள பேரினவாத விஸ்தரிப்பு முயற்சியாக எமது மொழி உரிமை மறுக்கப்பட்டது. தமிழ் மக்கள் என்ற காரணத்திற்காக சொந்த மண்ணிலேயே அரச ஒத்துழைப்போடும் அனுசரணையோடும் அவர்களின் ஏவுதலோடும் வன் செயல்கள் வாயிலாகவும் இராணுவ நடவடிக்கைகள் வாயிலாகவும் சுதந்திரத்திற்கு பின்னர் தமிழர்கள் கொன்றழிக்கப்பட்டனர். தமிழர்களை கொன்றால் குற்றமில்லை என்ற ஆட்சியாளர்களின் உத்தியோகப்பற்றற்ற ஆதரவு அரசினால் அளிக்கப்பட்டது. தமிழ் மக்கள் மீது முடக்கிவிடப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்களுக்கு தண்டனைகளில் இருந்து விலக்களிக்கப்பட்டது. பொறுப்புக்கூறல் இடம்பெறவில்லை. தமிழ் பெண்கள் அரச படைகளால் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டனர். இதற்கு செம்மணி தக்க சான்று. இன்றும் மீட்கப்படும் புதைகுழிகள் மீது சர்வதேச விசாரணைகள் அமையுமாயின் பல உண்மைகளை அவை வெளிப்படுத்தும். தமிழினமாக பிறந்தார்கள் என்ற அடிப்படையில் எமது கல்வி உரிமை வரலாற்றில் மறுக்கப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டம் போன்ற சர்வதேசத்தினால் காட்டுமிராண்டி சட்டம் என இனங்காணப்பட்ட சட்டங்கள் வாயிலாக ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் பல தசாப்தங்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இன்றும் அரசியல் கைதிகளாக மீதமுள்ளவர்கள் விடுதலைக்காக ஏங்குகின்றனர். அரச படைகளால் பலாத்காரமாக கொண்டு செல்லப்பட்டவர்கள் விடுவிக்கப்படவில்லை. அவர்களது விடுதலையை கோரி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார் தெருக்களில் வருடக்கணக்கில் போராடிக் கொண்டிருக்கின்றனர். சிறுவர் பாடசாலை வளாகங்களுக்குள் வைத்தே அரச படைகளினால் குண்டுகள் வீசப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இராணுவமயமாக்கத்தினூடாக பௌத்த சிங்கள பேரினவாதம் காலத்திற்கு காலம் தமிழ் மக்களின் பூர்வீக தாயகத்தில் விஸ்தரிக்கப்பட்டு வந்துள்ளது. தமிழ் மக்களுக்கு சொந்தமான நிலங்கள் எந்தவித சட்டரீதியான அணுகுமுறைகளும் இன்றி இராணுவ அதிகாரம் கொண்டு கையகப்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இன்றும் பல நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை. தமிழ் மக்களின் வரலாற்று தாயகம் திட்டமிட்ட அரச தாபனங்கள் ஊடாக கபளீகரம் செய்யப்பட்டுள்ளன. நாட்டில் போர்க்காலத்திலும் போருக்கு பின்னரும் பல மனித புதைகுழிகள் அடையாளப்படுத்தப்பட்டு ஏராளமான எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு உள்நாட்டில் நீதி கிடைக்கவில்லை. இறுதி யுத்தத்திலும் ஏனைய யுத்தத்திலும் போர் தர்மங்களையும் உலக நியதிகளையும் மனித உரிமைகளையும் மீறி அரசு செயற்பட்டுள்ளது. வகை தொகைகளின்றி லட்சக்கணக்கில் மக்களை படுகொலை செய்துள்ளது. உள்நாட்டில் உண்மைகளை கண்டறிந்து நீதியை வழங்க போதிய பொறிமுறைகளும் ஏற்புடைமையும் இன்றைய அரசிடம் கிடையாது. மாறி மாறி ஆட்சிக்கு வந்த எந்த அரசாங்கங்களும் தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்கவில்லை. மாறாக தமிழ் மக்களின் நியாயமான கோரிக்கைகளை அடக்குவதையும் நீதியை வழங்குவதாக சர்வதேசத்திடம் பொய்யான உத்தரவாதங்களை வழங்கி தமிழருக்கான நீதியை காலந்தாழ்த்தும் உத்திகளிலேயே அரசு கவனம் செலுத்துகின்றது. காலந்தாழ்த்துதல் ஊடாக எமது நீதி கோரிக்கை மற்றும் மனிதாபிமான பிரச்சினை, இனப்பிரச்சினை தீர்வு ஆகியவற்றை நீர்த்து போகச் செய்யும் தந்திரோபாயத்தினை இலங்கை கொண்டுள்ளது. எமது இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம், பொருளாதாரம், வரலாறு, அடையாளம் அனைத்தும் திட்டமிடப்பட்டு உள்நாட்டில் அழிக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் எம்மீது இழைக்கப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்கள் மற்றும் இனப்படுகொலைகளுக்கு சர்வதேச நீதியொன்றே தீர்வை பெற்றுத்தரும் என்பதை 60,000த்திற்கும் மேற்பட்ட மக்களின் ஆணைக்குரிய இந்த உயரிய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூர் ஆட்சி மன்றில் தீர்மானமாக எடுக்கின்றோம் என்று வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் மேலும் ஒரு சட்டவிரோத கட்டிடம் அமைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அது தொடர்பில் வலிவடக்கு பிரதேச சபையினரால் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் தவிசாளர் தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோத தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் மேலும் ஒரு சட்டவிரோத கட்டடம் அமைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அது தொடர்பில் வலிவடக்கு பிரதேச சபையின் உறுப்பினரும் சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமையாளருமாகிய சாருஜன் அவர்களினால் பிரதேச சபை மாதாந்த கூட்டத்தில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரப்பட உள்ளதாக வலிவடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த கூட்டம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. அதன்போது சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி விகாரை தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் பிரதேச சபையின் உறுப்பினரும் சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமையாளருமாகிய சாருஜன் அவர்களுடன் தவிசாளர் தலைமையில் சில உறுப்பினர்கள் தையிட்டி விகாரைக்கு சென்றிருந்தனர். அதன்போது விகாரை வளாகத்தினுள் கட்டடம் ஒன்று அமைப்பதற்கான அத்திவார கிடங்கு போன்றதொரு கிடங்கு காணப்பட்டுள்ளது. விகாரை வளாகத்தினுள் புதிய கட்டடம் அமைப்பதற்கு விகாராதிபதியினால் சபையில் அனுமதி கோரப்படாத நிலையில் புதிய கட்டடம் அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா எனும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய கட்டடங்கள் அமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட அரச அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரதேசத்திற்கு விஜயம் செய்துள்ளனர். இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். எனினும் தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு சரியான தீர்வை பெற்றுத் தருவோம் போன்ற வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் குறித்த பிரச்சினைக்கு இதுவரையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முன்வராத சூழ்நிலையில் அங்கு மேலும் கட்டடம் அமைக்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த 15 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 31ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த 15 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 31ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இம்மாதம் 1ஆம் திகதி அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் 2 இந்திய இழுவை படகுகளையும் அதிலிருந்து 15 இந்திய மீனவர்களையும் கைது செய்துள்ளனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவை படகுகளையும் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த மீனவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது 15 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 31ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
இணையவழியூடாக நபரொருவரின் வங்கிக் கணக்குக்குள் ஊடுருவி 5 லட்சம் ரூபாய் பணத்தை திருடியதாக கூறப்படும் பல்கலைக்கழக மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இணையவழியூடாக நபரொருவரின் வங்கிக் கணக்கிற்குள் ஊடுருவி 5 லட்சம் ரூபா பணத்தை திருடியதாக கூறப்படும் பல்கலைக்கழக மாணவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்றைய நாள் வியாழக்கிழமை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் வவுனியா புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய மாணவனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபரான பல்கலைக்கழக மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட மாணவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவின் 9 உறுப்பினர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று 18/7/2025 மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவின் 9 உறுப்பினர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் நாமல் பலெல்லே, மகேஷ் வீரமன் மற்றும் சுஜீவ நிசங்க ஆகியோர் அடங்கிய 3 பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன்னர் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அரசு தரப்பு சாட்சியிடமிருந்து சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டன. அதன் பின்னர் சாட்சியங்கள் தொடர்பான விசாரணை ஆகஸ்ட் 29ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இதேவேளை கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட பிரபல ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட வழக்கில் சானி அபேசேகரவும் ஒரு சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ளார். தென்னிலங்கையில் இணையதள ஊடகவியலாளராக செயற்பட்ட பிரகீத் எக்னலிகொட கடந்த 2010ஆம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டார். அது தொடர்பான வழக்கு தற்போது கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த வழக்கின் சாட்சியாளர்களில் ஒருவராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் சானி அபேசேகரவும் பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய போது தீயில் எரிந்து உயிரிழந்த தமிழினியின் கணவரான கிராம சேவையாளர் சதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய போது தீயிலிருந்து உயிரிழந்த தமிழினியின் கணவரான கிராம சேவையாளர் சதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கொழும்பிலிருந்து வருகை தந்த விசேட காவல்துறை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2ஆம் மாதம் தீயில் எரிந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 6 மாத கர்ப்பிணியாக இருந்த குறித்த உதவி பிரதேச செயலாளரான அந்த பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி 2ஆம் மாதம் 16ஆம் திகதி உயிரிழந்தார். இவருக்கு 6 வயதில் பெண் குழந்தை ஒன்றும் உள்ளது.
இந்த நிலையில் இறந்த தமிழினியின் பெற்றோர் தரப்பில் கணவரான கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் சதீஷ் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் கொழும்பிலிருந்து வந்த விசேட காவல்துறை பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் படுக்கையறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் முன்னதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
காலி ஹபராதுவை விகாரை ஒன்றில் உள்ள பௌத்த துறவி ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
காலி ஹபராத்துவ விகாரை ஒன்றிலுள்ள பௌத்த துறவி ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டிலேயே குறித்த 81 வயதான துறவி கைது செய்யப்பட்டுள்ளார். தலைமை மதகுருவாக பணியாற்றும் இந்த துறவி 41 வயதான நியூசிலாந்து நாட்டவருக்கு உணவு மற்றும் பானங்களை வழங்கிய நிலையில் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சுற்றுலா பயணி இந்த சம்பவம் தொடர்பில் உணவட்டுன சுற்றுலா காவல்துறையினரிடம் முறையிட்டதை அடுத்தே பௌத்த துறவி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
குருநாகல் மாவதகம பரகதனிய சிங்கபுர வீதி பகுதியில் வயல் ஒன்றில் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் மாவத்தகம பரகஹதெனிய சிங்கபுர வீதி பகுதியில் வயலொன்றில் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வயலில் நடந்து சென்ற கிராமவாசி ஒருவர் நேற்றைய நாள் காலை வயலில் உள்ள ஒரு மரத்தின் கீழ் புதிதாக பிறந்த சிசு ஒன்று கிடப்பதை கண்டுள்ளார். பின்னர் சம்பவம் தொடர்பில் குறித்த நபர் மாவத்தகம காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். அதன்படி சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அங்கிருந்த பெண்களிடம் சிசுவை எடுக்குமாறு கூறியுள்ளனர். எனினும் சம்பவ இடத்தில் நின்ற ஒரு இளைஞர் தனது டி-ஷர்ட்டை கழற்றி சிசுவை மூடி அதனை தன் கைகளில் எடுத்துள்ளார். அதன் பின்னர் காவல்துறை அதிகாரிகளும் அந்த பகுதி மக்களும் சேர்ந்து சிசுவை சம்பவ இடத்திலிருந்து எடுத்து மாவத்தகம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். சிசுவை பரிசோதித்த வைத்தியர் ஒருவர் சிசு பிறந்து 1 அல்லது 2 நாட்கள் ஆகியிருக்கும் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆரம்ப பரிசோதனைகளுக்கு பின்னர் மாவத்தகம வைத்தியசாலை அதிகாரிகள் சிசுவை குருநாகல் போதனா வைத்தியசாலையின் ஆரம்ப குழந்தை பராமரிப்பு பிரிவுக்கு மாற்ற நடவடிக்கை எடுத்துள்ளனர். சிசுவை இவ்விடத்தில் யார் கைவிட்டனர் என்பது பற்றி இன்னும் தெரியவரவில்லை. ஆனால் குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக வைத்தியசாலை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இண்டிகோ விமானம் மும்பையில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டது.
நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இண்டிகோ விமானம் மும்பையில் அவசர தரையிறக்கம் செய்யப்பட்டது.
இதனால் பயணிகள் அனைவரும் அவதியடைந்தனர். டில்லியில் இருந்து கோவாவுக்கு நேற்றைய நாள் இண்டிகோ விமானம் புறப்பட்டது. அந்த விமானத்தில் 191 பயணிகள் இருந்தனர். விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதை விமானி கண்டறிந்துள்ளார். இதனை அடுத்து அவர் விமானத்தை அவசரமாக தரையிறக்க முடிவு செய்துள்ளார். பின்னர் விமானம் மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி மகாராஜ் விமான நிலையத்தில் பத்திரமாக நேற்றிரவு 9:53 மணிக்கு தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் இருந்த பயணிகள் 191 பேரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். அவர்கள் அனைவரும் ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டனர். பின்னர் அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகளை விமான நிறுவனம் செய்து கொடுத்தது. இண்டிகோ விமானம் புவனேஸ்வரியிலிருந்து வடக்கே 100 கடல் மைல் தொலைவில் பறந்து கொண்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக மும்பை விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து இண்டிகோ விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, டில்லி விமான நிலையத்தில் இருந்து கோவா நோக்கி புறப்பட்ட விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டுள்ளது. வேறு வழியில்லாத நிலையில் மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. மேலும் விமானம் மீண்டும் செயற்பாடுகளை தொடங்குவதற்கு முன்னர் தேவையான சோதனைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் பயணிகளுக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட 100 பெண்கள் கொலை செய்யப்பட்டு கோயில் நிலத்தில் புதைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட 100 பெண்கள் கொலை செய்யப்பட்டு கோயில் நிலத்தில் புதைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா பெல்தங்கடி தாலுகாவில் உள்ள பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோவிலில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. புதைக்கப்பட்ட பெண்களின் உடல்கள் நிர்வாண நிலையிலும் கொடூரமாக தாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கான அடையாளங்கள் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. கடந்த 1998ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை தர்மஸ்தலாவில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கோயில் முன்னாள் ஊழியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கோவில் நிர்வாகத்தின் கீழ் பணியாற்றிய தூய்மை பணியாளர் ஒருவர் கர்நாடக அரசிற்கு கடந்த மாதம் 3ஆம் திகதி புகைப்பட ஆவணங்களுடன் முறைப்பாட்டு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தனது பெயரை வெளியிடாத அந்த தூய்மை பணியாளர் மங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜராகி நீதிபதி முன்பு விளக்கமளித்தார். அப்போது அவர் தன்னுடன் சில எலும்புகளையும் கொண்டு வந்தார். கொலை செய்யப்பட்ட உடலங்களை ரகசியமாக புதைக்குமாறு தன்னை கோயில் மேற்பார்வையாளர்கள் வற்புறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஊழியரின் முறைப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் கோயிலின் முன்னாள் ஊழியரை கைது செய்து விசாரித்து வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.